ஹலோ மக்களே, எல்லா பேரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுந்தர் சி டைரக்ஷனில் வந்த கேங்கர்ஸ்ன்ற படத்தை தான் வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் ரொம்ப நல்லா இருக்க விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹீரோயின்
கேக்குதா பொம்பளை ஷோக்கு? டிச்சன்.
அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சுந்தர் சி படத்தில் எப்பவும் வந்து ஹீரோயின்ஸ் வந்து வேற லெவல் அழகாக தெரிவாங்க. அது சுந்தர் சியோட டெக்னிக்கு. அந்த டெக்னிக்கை நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா இங்கே நிறையா பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அது தெரிஞ்சா நீ ஹீரோ ஆயிடுவியே.
ஏன்னா Sundar C has a magic to show the heroine like ஏஞ்சல்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
அடுத்தபடியாக அந்த படத்தில் ப்ளஸ்ஸாக இருக்க விஷயம் என்னன்னா, vadivelu. அடிக்க வந்துடாதீங்க, வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறது முழுசாக கேளுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து vadivelu பார்த்தோன்னே நம்மளுக்கு வேறு லெவலில் ஒரு சிரிப்பு வந்துச்சு. அந்த சிரிப்பை வந்து நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போர்ஷன் அங்கங்கே ஒரு சில vadivelu காமெடிஸ் வந்து நல்லா இருந்துச்சு, சிரிப்பு வந்துச்சு. மூணாவது விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸு கிளைமேக்ஸில் வந்து ஒரு காசு அடிக்கிற சீனெல்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சு. சூப்பராக யோசிச்சிருக்கீங்கப்பான்னு சொல்கிற அளவுக்கு படத்தாகவும் இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸ் எண்டிங் வந்து எல்லா பேரையும் ஏமாற்றிட்டு போயிட்டான்ற ஒரு ஃபீலிங் தான் இருக்கும் தெரியுமா, அந்த ஃபீலிங்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆச்சு இந்த படத்தில். அதெல்லாம் வந்து சீரியஸாகவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ தான் இந்த படத்தில் வந்து நான் தேடி அலசி பார்த்து கண்டுபிடிச்ச நல்ல விஷயங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு வந்து பிஜிஎம்மும் சாங்கும் சொல்கிற அளவுக்கு நல்லாவே இல்லை. இந்த படத்துக்கு எதுக்குடா பிஜிஎம்மு சாங்லாம் நல்லா இருக்கணும், சுந்தர்சி படத்தில் காமெடி நல்லா இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்க படத்தோட விசிட்டிங் கார்டே வந்து சாங்ஸ் தான், ஓகேவா? ஒரு சாங் ஹிட் ஆச்சுன்னா அது என்ன படம்னு சொல்லி மக்கள் ஞாபகம் வச்சுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆசை உறவே லப்பர் பந்து, அதெல்லாம் வந்து எப்படி ஹிட் ஆச்சு? லப்பர் பந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சில்லாஞ்சிரிக்கிய பாட்டு வந்து என்ன அளவுக்கு ஹிட் ஆச்சு, அதுதான் அந்த படத்தோட விசிட்டிங் கார்டாகவே ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் டீசல்னே வச்சுக்கோங்களேன், அந்த கானா சாங் ஒன்று இருக்குது தெரியுமா, அந்த சாங் வந்தால் அந்த படத்துக்கே ஒரு விசிட்டிங் கார்டாக இருக்குது. நான் எக்ஸாம்பிளுக்கு இத்தனை படங்கள் தான் எனக்கு ஸ்பாட்டில் ஞாபகம் வருது, ஓகேவா? ஆனால் நிறைய லோ பட்ஜெட் படத்தோட விசிட்டிங் கார்டாகவே வந்து சாங்ஸ் தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு சாங் ஏன் வைக்கிறாங்க, அந்த சாங் ஹிட் ஆகணும், அந்த ஹிட்டு மூலமாக வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரொமோஷன் வந்து அந்த படத்துக்கு கிடைக்குன்றதுக்காக தான் வந்து சாங்ஸ் வந்து வைக்கிறாங்க. பட் இந்த படத்துலையும் சாங்ஸ் இருக்குது. நம்ம ஓடிடியில் பார்த்தோன்னா ஓட்டி விட்டுருவோம் பாட்டை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து சாங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பிஜிஎம் ஸ்கோரெல்லாம் வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கும் இல்லை, ஓகேவா? இந்த கதைக்கு இவ்வளோ போதும், இந்த கதைக்கு இவ்வளோ போகும் தான் கிடையாது. எந்த கதைக்கு எப்படி வேணால் பிஜிஎம் ஸ்கோர் தரலாம், பட் இந்த கதைக்கு பெருசாக இல்லை. அது போக நான் இன்னொரு ஃபீல் பண்ண விஷயம் என்னென்னா, சுந்தர்சி வந்து ஒரு ஃபைட் சீனில் வந்து ஒரு கானா சாங் வச்சார். லோகேஷ் கனகராஜ் மாதிரி வந்து ட்ரை பண்ணார், பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. உங்களால் முடியலன்னா நம்ம குட் பேட் அக்லி ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. எப்படி பழைய சாங் வச்சாலும் ஆமாண்டா நான் பழைய சாங் வைக்கிறேன் படம் ஹிட் ஆயிடுச்சான்னு கேட்குற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம்.
பட் இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கோட்டை விட்டீங்கன்னு சொல்லி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பெரிய டவுட்டாக இருக்குது. இந்த படம் இப்போ எடுத்தாங்களா இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாங்களான்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மதகஜ ராஜாவே இப்போ பார்க்கறதுக்கு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஓகேவா. ஆனால் இப்போ எடுத்த படம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அது கோவிடுக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கப்பான்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் வந்து தருதுன்னு தான் வந்து நான் பர்சனலாகவே சொல்லுவேன். மதகஜ ராஜா இருந்தால் கதை ஓல்டு, ரொம்ப பழைய கதையாக இருந்தாலும் விஷுவலாக பார்க்கறது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பட் இந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் சுந்தர்சியோட ஒரு ஸ்லோ ஸ்க்ரீன் பிளே ரேட்டிங். எப்பவுமே சுந்தர்சி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கதை சொல்லிடுவார். கதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கதையோட ஃப்ளோ என்னன்னு தான் வந்து போவோம். பட் இந்த படத்தில் வந்து அவர் கதையை என்னன்னே அவர் கடைசி வரைக்கும் கன்வே பண்ணலை, ஓகேவா. அவர் என்ன வந்து சொல்கிறாருன்னா, இவர் வந்து கொள்ளையடிக்க போகிறாங்க, ஓகேவா. அவங்கவுங்க தேவைக்கு வந்து கொள்ளையடிக்கிறாங்க, ஓகே. ஃபஸ்ட்டு சீனில் வந்து ஒரு பொண்ணு காணாமல் போயிடும். அந்த பொண்ணோட கதை என்னன்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அதுதான் வந்து ஒரு பெரிய கதையாக வந்து கொண்டு போவாங்க. மெயினாக அந்த பொண்ணு தேடுறது தான் ஒரு கதை மாதிரி கொண்டு போவாங்க. லேட்டர் ஆஃப் the பீரியடில் வந்து அந்த அந்த போர்ஷனே வந்து அவங்க மறந்துடுறாங்க. ஸோ அதை மிஸ் பண்ணி கதை வேறு எங்கேயோ வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் புரியல. ஏன்னா சுந்தர்சி வந்து ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த இடத்த கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடுவார். ஏன்னா அவரோட ரைட்டிங்லாம் நீங்கள் எடுத்து பாருங்களேன், அப்படி தான் இருக்கும், ஓகேவா. ஃப்ளாஷ்பேக் சொல்கிறது அது சொல்கிறதுன்னு சொல்லி இருந்தாலும் பட் அவரோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து அப்படி தான் இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். படம் இங்கே ஸ்டார்ட் ஆகுது இங்கே முடியுதுன்ற மாதிரி இருக்கும். பட் இந்த படத்தில் வந்து ரொம்ப பெரிய குழப்பங்கள் வந்து ஸ்க்ரீன் ப்ளேயில் இருந்துச்சு. அது போக ஸ்டோரியிலையும் வந்து பெரிய குழப்பங்கள் இருந்துச்சு, நம்ம தாராளமாக சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து vadivelu, நான் வந்து ப்ளஸ்லேயும் அவரை சொல்லியிருப்பேன், மைனஸ்லேயும் அவரும் சொல்கிறேன். எனக்கு வந்து ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடந்திருக்கு, அதனால தான் இந்த படம் வந்து இப்படி ஒரு மாதிரி கோராமையாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்னன்னா சுந்தர்சி ரைட்டிங் வந்து நல்லா இருந்திருக்கு. அந்த ரைட்டிங்கை கோப்பப் பண்ணுற அளவுக்கு வடிவேலுவோட ப்ரெசன்ஸ் இப்போ இல்லைன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இல்லை சுந்தர்சி வந்து vadivelu தானே, அவர் என்ன பண்ணாலும் ஆடியன்ஸ் சிரிப்பாங்க, நம்ம பெருசாக காமெடிக்கு வந்து பெருசாக ஸ்பெண்ட் பண்ண வேணாம், டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம், ரொம்ப பெருசாக யோசிக்கவும் வேணாம்னு சொல்லி பண்ண மாதிரியும் எனக்கு தெரியுது. ஒரு சில காமெடிஸ்லாம் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அலெக்சா டெலெக்ஸா நீங்கள் அந்த ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. அந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு சில போர்ஷன், ஒரு சில முக்கால்வாசி போர்ஷன்ஸே வந்து எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஏன் இது இப்படி போகுதுன்ற மாதிரி வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாகவே வந்து ஃபீல் ஆச்சு. இந்த ரெண்டு மிஸ்டேக்கில் ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்ததுனால தான் vadivelu comedy வந்து ரொம்ப வந்து ட்ராக் ஆகிருக்குன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்தபடியாக சுந்தர்சி, ஓகேவா. ஃபஸ்ட்டு வந்து சுந்தர்சி என்ன சொல்லுவார், நான் இவனை பழி வாங்க வரேன், நான் இவர் ரிவெஞ்ச் எடுக்க வரேன்னு சொல்கிறாரு. கடைசியில் பார்த்தா அவர் வந்து ஒரு பொய் சொல்லியிருக்காரு, வேற ஒருத்தவங்க கதையை எடுத்து இவருக்கு சொல்லியிருக்காருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்போ சுந்தர்சி தான் யார், சுந்தர்சி எதுக்காக திருந்தாங்க, எதுக்காக இத்தனை பேர் நல்லது பண்ணுறாங்க, கஷ்டமாக இருக்கியா வாப்பா நான் உனக்கு ஒரு கிட்னாப் பிளான் சொல்கிறேன், அதை நம்ம எடுத்து நம்ம காசு பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா பேருக்கும் வாரி வழங்கிட்டு அவர் எங்கே போகிறாரு, அவர் என்ன பண்ணுறாரு, ஒன்றுமே புரியல, ஓகேவா. அது அந்த விஷயத்த வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கணும். இல்லை விமல் கேரக்டர் வந்து எடுத்துகிட்டு வராமலே இருந்திருக்கலாம், எடுத்துகிட்டு வராமலே இருந்திருந்தாலே எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ இதனாலேயே வந்து சுந்தர்சி கேரக்டர் டெவலப்மெண்ட் வந்து பெருசாக இல்லாத மாதிரி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன்.
இந்த படம் என்னென்ன பண்ணியிருந்தா ரொம்ப சூப்பராக வந்திருக்கும்னு சொல்லி என்னோட சஜஷனு, இது என் பர்சனல் சஜஷனு, அதை வந்து நான் சொல்கிறேன். என்னென்னா, vadivelu பதில் யோகி பாபு வச்சு ட்ரை பண்ணியிருக்கலாம். டே இந்த படம் எடுத்ததே வடிவேலுக்காக தானடா நீங்கள் சொன்னாலும் நான் வந்து ஒரு ட்ரை சொல்கிறேன், ஓகேவா? Instead of Vadivelu why can't Yogi பாபுன்றது தான் வந்து என் கேள்வி. அதுவும் வந்து ட்ரை தான். டெஃபினட்டாக காமெடி ஒர்க் அவுட் ஆகிடும். யோகி பாபு போட்டால் வேறு லெவலில் சிரிப்போன்றதெல்லாம் கிடையாது. மேபி அது ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம். vadivelu வந்து இப்போ அந்த ஓடுறது அந்த லேடி கிட்ட மேபி கோப்பப் ஆகாமல் இருந்திருக்கலாம்னு சொல்லி நான் பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணேன். அடுத்தபடியாக வந்து நான் பர்சனலாக ஃபீல் பண்ண விஷயம் என்னென்னா, அந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல சாங்ஸ் இருந்திருக்கணும். சுத்தமாக இல்லை. அரண்மனை ஃபோரோட பெரிய ப்ரொமோஷனே அச்சோ அச்சோ சாங்கு தான். அது கிளாமருக்காக ஹிட் ஆனாலும் அந்த பாட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் அந்த கிளாமரும் இந்த சாங்கும் ரெண்டுமே சேர்ந்து தான் அந்த பாட்டு ஹிட் ஆச்சு. நிறைய சுந்தர்சி படத்தில் வந்து கிளாமர் பயங்கரமாக இருக்கும், சாங்கு பெருசாக இருக்காது. அதனால் அந்த சாங்கே வந்து ஹிட் ஆகாது, ஓகேவா? அச்சோ அச்சோ சாங் நல்லா இருந்ததுனால அரண்மனை ஃபோருக்கு வந்து பெரிய ப்ரொமோஷனாக இருந்துச்சு. இதை தெரிஞ்ச சுந்தர்சி ஏன் வந்து இதை மிஸ் பண்ணார்னு சொல்லி எனக்கு சத்தியமாக தெரியல. அடுத்தபடியாக வந்து சுந்தர்சி எப்பவும் வந்து ஒரு கிரிப்பான ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக இருப்பார். ஆனால் இந்த அந்த கிரிப்பு வந்து இதில் இல்லை. நிறைய இடத்துல லூஸியாக வந்து இருந்துச்சு. இந்த படத்துக்கு இது போதும்பா, இந்த படத்துக்கு இது போதும்பான்ற மாதிரி வந்து அவர் யோசித்து பண்ணாரா, இல்லை வந்து நிஜமாலே ஒரு கேஷுவலாக ஜாலியாக ஒரு படம் பண்ணோம் சொல்லி பண்ணி விட்டாரான்னு சொல்லி தெரியலை. அடுத்தபடியாக வந்து சுந்தர்சி கேரக்டர் டெவலப்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ஏன் இது லைட்டாக மணி ஈஸ்ட் மாதிரி இருக்குது, நீங்கள் மணி ஈஸ்டே எடுத்துருந்துருக்கலாம். இந்த படத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்கும். மணி ஈஸ்ட்டை காமெடியாக எடுத்துருந்துருக்கலாம். டெஃபினட்டாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்கும். மேபி அது பண்ணாதது கூட இந்த படத்துக்கு வந்து ஒரு மாதிரியான ட்ராக்கை வந்து இவங்க சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் இந்த படம் டே ஒன் பார்த்த வரைக்கும் நான் பார்க்கும் போது ஸ்க்ரீனில் வந்து ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வந்து இருந்திருப்பாங்க அதிகபட்சம். ஏன்னா ஸ்டார்டிங் டேவே முப்பது பேர் நாற்பது பேர் இருக்காங்கன்னா அந்த படத்துக்கு வந்து பெரிய ரெஸ்பான்ஸ்லாம் இல்லை. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? இவங்க விற்றா மேபி இந்த ஒன் வீக்கு போவோம், அதுக்குள்ளே ரெட்ரோவும் ஃபேமிலி டூரிஸ்ட்டு ஹிட்டு இதெல்லாம் வந்து வந்துடுது, ஓகேவா? ஸோ வரதுனால இப்போ என்ன பிரச்சனைனா இந்த படத்துக்கு அடி வாங்கும். இந்த படத்துக்கு நல்ல ரேட்டிங்கு ரெஸ் மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தால் கூட தப்பிச்சிடும். பட் அது கூட இல்லை. ஸோ இந்த படம் வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான் வந்து நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லா பேருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது போக இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.